ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல 7ஆம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். 8/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டால் அவன் வருவானா? கண்டிப்பாக வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 27/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த 3 இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த 23 அக்டோபர் 2025 வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான மேஷ ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. உங்களுக்கு இரண்டாம் வீடே அவர் தான். அதேமாரி கலத்திராதிபதியும் அவர் தான். ஏகப்பட்ட செலவுகள் இருந்தாலும் சந்தோஷமான செலவுகளாக செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதே சமயம் உங்களோட ராசிநாதன் செவ்வாய்ங்கிறதுனால உணர்ச்சி வேகமாக சில வேலைகளை அற்புதமாக செய்வீங்க. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் காலம் உங்களுக்கு பெரிய இதில் தான் போயின்னு இருக்கு, டைலமால தான் போயின்னு இருக்கு. எல்லா மேஷராசி என்பவர்களுக்கும் கொஞ்சம் அப்படியே பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் போயின்னு இருக்கு. அந்த வகையில் 2, 7 கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தார்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்தார். ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது பரவாயில்லை, குழந்தைகளின் மூலமா ஒரு சந்தோஷம், குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிங்க படிக்கிறதுக்கு, இல்லைன்னா உத்தியோகத்துக்கு அனுப்பிச்சிங்க, இதெல்லாம் பரவாயில்ல. ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சது. திடீர்னு ஏதோ ஒரு ஆன்மீக பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதே சமயம் ஏகப்பட்ட குழப்பங்களும் இருந்தது. ஏன்? கேது அங்கே உட்கார்ந்தார். கேது அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் டென்ஷனோட அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிங்க. அதாவது இப்போ ஒரு நல்ல சினிமா பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு எம்டி ஃபோன் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அவர் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிறது ரொம்ப சூப்பர், பரவாயில்லை. ஆனால் எங்கே போய் உட்கார்றாரு? கன்னிராசி, அதாவது உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறார்.
நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். பலம் இல்லை, ஏன்னா அங்கே அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏதோ உப்புக்கு சப்பானிங்கிற மாதிரி போயின்னு இருக்கார். அந்த வகையில் உத்தியோகத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் சில உத்தியோகத்தை விட்டுறலாமாங்கிற மாதிரி கூட இருக்கும் உங்களுக்கு. வேண்டாம் இந்த உத்தியோகம் அப்படிங்கிற மாதிரி, வேற உத்தியோகம் தேடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் யோசிச்சு முடிவெடுங்க, புரியுதா? ஜோதிட குருஜி சொல்லிட்டாருன்னு நீங்கள் எடுக்கக்கூடாது, நீங்கள் யோசிக்கணும். இல்லை பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலான்னா அந்த உத்தியோகத்திலேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் அப்படிதான். அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைச்சா கூட தகுந்த முன்னெச்சரிக்கையோடு போகிறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். எதனாலன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது நகை நட்டுகள் அதாவது ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற போது கண்டிப்பாக நம்ம கடன் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த கடன் வாங்குறத கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதுக்காக கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன் அப்படின்னா எல்லாமே கடனில் தான் இருக்குது. யாருமே கடன் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் எல்லாருமே கவலைப்பட்டுன்னு தான் இருக்கோம், கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த கடன் எதுக்காக வாங்குறோம்? சந்தோஷத்துக்கு வாங்குறோம். அதை யோசிச்சு வாங்கணும். இல்லைன்னா கடன் சுமை அதிகமானால் நீங்கள் தான் கட்டுற மாதிரி ஆகிடும். ஏற்கனவே ஏழரை சனி ஓடின்னு இருக்கு. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல அப்படியே போயின்னு இருக்கீங்க. ஏன்னா விரயஸ்தானத்து சனி பகவான், செலவுகள் கவனமாக இருக்கணும். அதே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நேரம் தவறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆன்மீக பயணங்களில் கவனமாக இருங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிறைவேற்றுறதுக்கு பாருங்க. சரியா? அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் சுகாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். சுகங்கள் இந்த நேரத்தில் குறையக்கூடும். சில நேரங்கள் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனம். அந்த வெளிநாடு போறதுக்கு கரெக்டா, வெளியூர் போறது கரெக்டாங்கிறதெல்லாம் நீங்க திட்டம் போட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகள். ஏன்னா இப்போல்லாம் நீங்கள் என்ன பேசுகிறீங்கிறத தான் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நல்லா பேசுகிறீங்களா தப்பாக பேசுகிறீங்களான்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பேசுகிறீங்க அதை வச்சு என்ன விளையாட்டு விளையாடலாங்கிறது தான் இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகள். கலைத்துறை நண்பர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க.
அவங்களாம் அதுவும் இந்த கேமராமேன் அந்த மாதிரிலாம் ஒரு இதில் வேலை செய்கிறவங்க, அந்த ட்ராலி தள்ளுறவங்க, டெக்னீஷியன்ஸ், அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப அந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ட்ராலி தள்ளும்போது ஏதாவது மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், உடம்புல அடிக்கடி படாமல் பார்த்துக்கோங்க. சரியா? 28/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். சட்டுப்புட்டுன்னு நம்ம எதையாவது பேசிட்டு வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், இல்லைன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப கேர் எடுத்து இந்த காலகட்டத்தை அப்படியே நகர்த்திக்கிட்டு போகணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப எடுக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகம் போல கவனிக்கணும். நீங்கள் அப்படி கவனிக்கணும். பொறுமையாக கோபத்தை விட்டுறணும் இந்த நேரத்தில். ஏன்னா அதான் முன்னாடியே சொன்னேன், செவ்வாய் உங்களுக்கு ராசிநாதன்கிறதுனால டக்குன்னு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் தகுந்த ஆலோசனை இல்லை உங்களை விட வயசில் மூத்தவர்கள் அவங்களெல்லாம் கேட்டு எடுக்கிறது நல்லது. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இருந்தாலும் 8/10/2025 முதல் 23/10/2025 வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற சுச்சுவேஷன் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் கன்னிராசியில நீச்சம், கன்னிராசிக்குண்டான புத பகவான் துலாம் ராசியில இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாயின்னு இருக்கு. அதனால பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன் எல்லா விஷயத்துலையும் கவனம் எடுத்துக்கங்க, பொறுமை அப்படின்னு. அதுக்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, இல்லையா ஒரு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணினாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.